ராஞ்சியில் இன்று நடைபெறும் 27வது கிழக்கு மண்டல கவுன்சில் கூட்டத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமை தாங்குகிறார். இந்த கூட்டத்தில் ஜார்க்கண்ட், பீகார், ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய 4 கிழக்கு மாநிலங்களைச் சேர்ந்த 70 பிரதிநிதிகள் கலந்து கொள்வார்கள். பீகார், ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் இடையே நிலுவையில் உள்ள மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சினைகள் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. பொதுமக்களின் குறைகளை கையாளும் முறையில் அடிப்படை மாற்றத்தை ஏற்படுத்த மத்திய பணியாளர், பொது குறைகள் மற்றும் ஓய்வூதியத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் அழைப்பு விடுத்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய பயிலரங்கில் உரையாற்றிய ஜிதேந்திர சிங், குடிமக்களின் திருப்தியை உறுதி செய்வதற்கான குறைகளை நிவர்த்தி செய்வது தீர்வுக்கு அப்பால் செல்ல வேண்டும் என்று வலியுறுத்தினார். வங்கிசாரா நிதி நிறுவனங்கள் தங்கள் நெறிமுறைகளின் ஒரு பகுதியாக நிர்வாகம், இடர் மேலாண்மை, வாடிக்கையாளர் பாதுகாப்பு ஆகியவற்றை ஒருங்கிணைக்க வேண்டியதன் அவசியத்தை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற வங்கிசாரா நிதி நிறுவனங்கள் கருத்தரங்கில் உரையாற்றிய நிதியமைச்சர், வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் இடர் மேலாண்மையில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். விபத்துக்களை தவிர்க்க ரயில்வே கேட்களில் சிசிடிவி கட்டாயம் என ரயில்வே அறிவித்துள்ளது. கடலூர் அருகே பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தை தொடர்ந்து ரயில்வே பாதுகாப்பு குறித்த ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் நேற்று ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் ரயில்வே லெவல் கிராசிங்குகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக பல புதிய நடைமுறைகளை அறிமுகப்படுத்த முடிவெடுக்கப்பட்டது. இது தொடர்பாக ரயில்வே வெளியிட்டுள்ள அறிக்கையில், ரயில்வே கேட் கீப்பர்கள் மற்றும் ஸ்டேஷன் மாஸ்டர்களின் குரல் பதிவுகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் கேட் கீப்பர் அறைகளிலும் ரயில்வே கேட்களிலும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கோவையில் நாளை நடைபெறும் பருத்தி உற்பத்தி தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மூலம் விவசாயிகளின் துயர் நீங்கட்டும் என தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பருத்தி உற்பத்தி திறன் தற்போது குறைந்து வரும் சூழலில் அண்மை காலங்களில் பிடி ரக பருத்தியை பாதிக்கும் டிஎஸ்வி வைரஸ் காரணமாக உற்பத்தி திறன் மேலும் குறைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பருத்தி உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் வைரஸ் தாக்குதல்களை தாங்கி வளரக்கூடிய பருவநிலைக்கு ஏற்ற உயர்தர பருத்தி விதைகளை உருவாக்கவும் உற்பத்தி செலவினங்களை குறைக்கவும் பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர் கூறியுள்ளார். தலைநகர் தில்லி, ஹரியானாவில் பெய்த கனமழை காரணமாக அங்கு போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. இரவு வரை பெய்த கனமழை காரணமாக தலைநகரின் பல பகுதிகளில் தண்ணீர் தேங்கி இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இதனால் போக்குவரத்து முடங்கியது. சில விமானங்களின் பயணமும் தாமதமானது. ஹரியானாவில் கனமழை பெய்தது. அங்குள்ள பல பகுதிகளில் நீர் தேங்கியதால் மக்கள் சிரமப்பட்டனர். மாணவர் நலனில் அக்கறை கொள்ளாத திமுக அரசை மக்கள் தூக்கி எறிவர் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில், மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே எம். கல்லுப்பட்டி அரசு மாணவர் விடுதியில் காலை உணவு சாப்பிட்ட 15 மாணவர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ள செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். சமூக நீதி விடுதிகள் என பெயர் மாற்றம் செய்து 3 நாட்களுக்குள்ளேயே இதுபோன்ற சம்பவம் நிகழ்ந்துள்ளது என்றும் திமுக ஆட்சி வெறும் விளம்பர மாடல் ஆட்சி என தெள்ளத் தெளிவாக உணர்த்திவிட்டதாக அவர் கூறியுள்ளார். அல்ஜீரியா, ஈராக், லிபியா, இலங்கை மற்றும் பிலிப்பைன்ஸ் உள்ளிட்ட 7 நாடுகளுக்கு புதிய வரி விதிப்புகளை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நேற்று வெளியிட்டார். இந்த அறிவிப்பின்படி அல்ஜீரியா, ஈராக், லிபியா மற்றும் இலங்கை மீது தலா 20%, புருனே மற்றும் மால்டோவா மீது தலா 25%, பிலிப்பைன்ஸ் மீது 20% வரி விதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் மூலம் தென்கொரியா, ஜப்பான் போன்ற 14 நாடுகளுடன் இந்த 7 நாடுகளும் புதிய வரி விதிப்பில் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கை ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறி ஐநா மனித உரிமைகள் கவுன்சில் சிறப்பு அதிகாரி பிரான்செஸ்கா அல்பனிஸ் மீது அமெரிக்கா தடைகளை விதித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய குடிமக்கள் மீது வழக்கு தொடர சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முயற்சிகளுக்கு அல்பனிஸ் ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளார். எனவே அமெரிக்கா இஸ்ரேலிய அதிகாரிகள் மற்றும் நிறுவனங்கள் மீது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க தூண்டியதால் இந்த தடை விதிக்கப்படுவதாக அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் கூறினார்.